சூப்பரான ஒரு வைத்தியம் சொல்ல போகிறேன். பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லவெல்லாம் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக பனி பெய்யுது. காலையில் எழுந்திரிச்சா ஒரு 2 நல்ல மிளகு போட்டு கொஞ்சம் சுடுதண்ணியை நல்லா காய வச்சு குடிங்க. ரொம்ப ரொம்ப இந்த சளி பிடிக்காமல் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக உங்களுக்கு வந்து சரிங்களா? பார்த்தீங்களா பனி ஓவருங்க. சுடு தண்ணியில் 2 நல்ல மிளகு போட்டு குடிங்க. மணியை பார்த்திங்கன்னா மணி 7:30 மேலே ஆகுது. ஆனாலும் பனி மூட்டம் பயங்கரங்க. போன வருஷம்லாம் இந்த அளவுக்கு இல்லை. பின்ன கரும்பு காடு பக்கத்தில் இருக்குது. நம்மளுக்கு அதிகமாட்டு இந்த ஓட்டு வீட்டுக்கு அப்படியே பனி இறங்கிடுது பார்த்துருங்க. பார்த்தீங்களா செம்மையான பனி பனி பார்த்துருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வேறு இருக்குதா கிணறு. அந்த பின்னாடி பாருங்கள், அதான் நம்ம வீட்டெல்லாம் கிணறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளை லைவ் போடாதனால தாங்க இதெல்லாம் போடுறேன். மறக்காமல் நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இதாங்க தெரியுதா இல்லையா? பனிமூட்டமாக இருக்குது, ஓவராக இருக்குது. அதனால தான் சொல்கிறது, நீங்களும் வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் சுடு தண்ணி கொஞ்சமாவது வச்சு குடிங்க, சரிங்களா? ஓகேங்களா? 2 மிளகு போட்டுக்குங்க. மிளகு போட்டு கொதிக்க வச்சு குடிங்க. நான் தண்ணி சூடானதும் போடுவேன், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்களும் அப்படி தான் பனி மூட்டமாக இருக்குது. மறக்க.